ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நியூவாக ஜாயின் பண்ண பிஜி டீச்சர்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 நாட்களுக்கு ட்ரைனிங் வந்து சொல்லியிருக்காங்க, உண்டு உறைவிடை பயிற்சி. ஸோ இது வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் எங்கெங்கே பிளேஸு, ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரே பிளேஸ் கிடையாது. நமக்கு வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நியூவாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இவங்க எல்லாமே அறிவுரை சொல்லும்போது ஒரே இடத்துல எல்லாத்தையுமே வர சொல்லியிருந்தாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா தனித்தனியாக சப்ஜெக்ட் வைஸாக டிபார்ட்மெண்ட் வைஸாக சேஞ்சஸ் ஆகும். 23/2/2026லேருந்து அதுக்கடுத்து 25/2/2026 இது ஒரு பேட்ச்சு. அதுக்கடுத்து 26லேருந்து 28 வரைக்கும் இது ஒரு பேட்ச்சு. 3 நாட்களுக்கு நமக்கு வந்து பயிற்சி வந்து அளிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் எங்கெங்கே எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எல்லாமே டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி முன்னேற்பாடோட கிளம்பிடுங்க. ஏன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ட்ரைனிங்கு நிறைய பேருக்கு வந்து டவுட்ஸ் இது எல்லாமே இருக்கும். நம்ம அங்கே போய் தங்கினா சாப்பாடு இது எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கு ஃபுல்லாக சரிங்களா சாப்பாடு எல்லாமே கொடுத்துருவாங்க. தங்குறதுக்கான பிளேசஸ் வந்து எல்லாமே நமக்கு கொடுத்துருவாங்க. ஸோ 3 நாளைக்கு தேவையான ட்ரெஸ்ஸு ப்ளஸ்ஸு தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சிங்க, ரெடி பண்ணி வச்சிங்க. குளிர் மாதிரியான இடத்துக்கு இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏற்காடு இங்கெல்லாம் போகிறவங்க எக்ஸ்ட்ரா சொட்டர் வேணாலும் எடுத்து வச்சிங்க, அது உங்களுடைய சாய்ஸ் தான் சரிங்களா. நீங்கள் எந்த மாதிரியான பிளேஸுக்கு போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து முன்கூட்டியே ரெடி ஆகிடுங்க. சாப்பாடு இது எல்லாமே அங்கேயே நமக்கு என்ன பண்ணுவாங்க, ப்ரிஃபர் பண்ணுவாங்க. வேலூரில் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 23/2/2006லேருந்து 25 வரைக்கும் அந்த நேம் கொடுத்துருக்காங்க, எங்கே நம்ம வந்து தங்கணும். ஒரு நாளைக்கு முன்னாடி இப்போ 23னா நீங்கள் 22 அங்கே போகிற மாதிரி இருக்கும். மதுரை பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க 26லேருந்து 28 வரைக்கும். வேலூர் வந்து பொருளியல் 26லேருந்து 28 வரைக்கும். சேலம் நம்ம ஏற்காடு தான் சரிங்களா. அதாவது பாட்னி அண்ட் சுவாலஜிக்கு ஏற்காடு போடுவாங்க, ஜாலியாக இருக்கும். 26, 28, அதுக்கடுத்து 23, 25 சரிங்களா. அந்த பாட்னிக்கு 26லேருந்து 28ம் சுவாலஜிக்கு 23லேருந்து 25 வரைக்கும் 2 பேட்ச் இருக்குது, நீங்கள் வந்து பார்த்துங்க. அதுக்கடுத்து வேலூர் பார்த்தீங்கன்னா வணிகவியல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 23லேருந்து 25 வரைக்கும். அதுக்கடுத்து வேலூர் மேக்ஸ் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 26லேருந்து 28 வரைக்கும். புதுக்கோட்டை கம்ப்யூட்டர் சயின்ஸு 23லேருந்து 25 வரைக்கும். சென்னையில் பார்த்தீங்கன்னா வரலாறு, புவியியல், அரசியல் அறிவியல் 23லேருந்து 25 வரைக்கும். நாமக்கல்லில் பார்த்தீங்கன்னா உடற்கல்வி ஆய்வாளர் நிலை அங்கே 23லேருந்து 25 வரைக்கும். கன்னியாகுமரிக்கு வந்து இங்கிலீஷு 23லேருந்து 25 வரைக்கும். சேலம் பார்த்தீங்கன்னா ஏற்காடு தமிழ் டிபார்ட்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க 23லேருந்து 25 வரைக்கும். மொத்தம் 1709 டீச்சர்ஸ். எல்லா டீச்சர்ஸுமே அந்த பர்டிகுலர் பிளேஸ், சேலம்னா இப்போ அங்கே சேலம் அந்த கொடுத்துருக்கக்கூடிய பிளேசஸ்க்கு வந்து போயிடணும். நமக்கு ஸ்கூல்லேயே இண்டிவிஜுவலாக மெயிலுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லையுமே பார்த்துருக்கலாம். நீங்கள் ஏதாச்சும் ஜாயின் பண்ணியிருந்தால் பார்த்துருக்கலாம். நம்மளோட டெலிகிராம்லேயே ஷேர் பண்ணுறோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ டெலிகிராமோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணோம். ஸோ நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ட்ரைனிங்கு நம்ம என்னென்ன சப்ஜெக்டில் எப்படி தெரிஞ்சுக்கலாம், சப்ஜெக்ட் எப்படி மாணவர்கள்ட்ட எளிதாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஃபுல்லாக கொடுப்பாங்க. மோஸ்ட்லி இப்போ எல்லாமே சிலபஸ் முடிச்சிருப்போம், பப்ளிக் எக்ஸாம்ஸ்க்கு ஸ்டூடெண்ட்ஸ் ரெடியாக இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு அகடமிக் இயர் சரிங்களா, நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸை எப்படி நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிறது, நம்ம எந்த மாதிரி சொன்னால் அவனுக்கு எளிதாக புரியும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த ட்ரைனிங்கில் வந்து சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே all the best. Thank you all.